அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சத்தில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த பல காரியங்கள் வெற்றிகரமாகவும் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி கொடுக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனை கிரகமாக பார்க்கக்கூடியவர் சந்திரன். சந்திரனை புதன் பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடியவராக இருப்பவர்தான் சந்திரன். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களிலே மிக விரைவாகவும் துரிதமாகவும் மாற்றத்தை சந்திக்கக்கூடியவர். அவர் மிக வலுவாக வருடத்திற்கு 12 அல்லது 13 முறை உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவாருங்க. தற்போது அடுத்த மாதம் 5, 6 ஆகிய தேதிகளில் அவர் உச்சம் பெறும்போது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அவர் உச்சம் பெறுகிறாருங்க. ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய தருணம் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அற்புதமான தருணமாகவும் தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைத்தபடியே நிறைவாக கைகூடுவதற்கான இனிமையான தருணமாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கருத்து வேறுபாடுகள் நீங்கி அனைவரும் ஒற்றுமையோடு செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சந்திரன் பல விஷயங்களில் முன்னேற்றம் நிறைந்தவையாக கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இயற்கையாகவே மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மேலும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் மிக கணிசமாக லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மனக்கவலை, குழப்பம், சிக்கல் அனைத்தையும் நீக்கி சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்கள் சிறப்பாக பூர்த்தியாகும். யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.